சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 21வது வசனம். உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார். ஆமென். உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் யார் மேல் இருக்கும்படி? தேவன் மேல் இருக்கும்படி. நம்மளும் கூட நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ பாதைகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். கடந்து வந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய விசுவாசமும் நம்முடைய நம்பிக்கையும் யார் மேலே இருக்குது அப்படிங்கிறத ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். மனிதர்கள் மேலே வைத்திருக்கிறோமா? மனிதர்கள் மேலே வைத்திருக்கிறது ஒரு கேட்டகரி. பேதுரு எப்படிப்பட்டவராக இருந்தார், இதை எழுதின பேதுரு எப்படிப்பட்டவராக இருந்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் தன்னையே அதிகமாக நம்பக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தார். எல்லாரும் மறுதளித்தாலும் நான் உங்களை மறுதளிக்கவே மாட்டேன். அப்போ கான்ஃபிடென்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேலே அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை, அவர் மேலே அவருக்கு அவ்வளோ விசுவாசம். இதுவும் ஒரு வகையான டேஞ்சரஸ் தான். நம்ம மனிதர்களை நம்புறதும் டேஞ்சரஸ் தான். அதே நேரத்தில் மனிதர்களை நம்பக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லலை. கர்த்தருக்கு மேலே நாம் மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைக்கும்போது அது நம்மளுக்கு பாதகமாக கண்டிப்பாக முடியும். அடுத்ததாக நம்மளையே நம்ம நம்புவோம். நம்மளை அறியாமையே நம்ம மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்கும். என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட நான் கர்த்தரை இப்படி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நான் கரெக்டாக இருக்கேன், நான் ஆண்டவரை ஒரு சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்கவே மாட்டேன், நான் அவரை விட்டுட்டு போகவே மாட்டேன், இப்படியெல்லாம் பேசினவர் தான் பேதுரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய விசுவாசம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கர்த்தர் அவருக்கே காண்பித்து கொடுக்கும்போது அவர் அந்த இடத்துல உடைக்கப்பட்டார். இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், உன்னை நீ ரொம்ப நம்பிராத, அதே நேரத்தில் மனுஷங்களையும் ரொம்ப நம்பிராத, எல்லாவற்றிற்கும் மேலே உன்னுடைய விசுவாசமும் நம்பிக்கையும், உங்களுடைய விசுவாசமும் நம்பிக்கையும் என்னுடைய விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி. அதை தான் தேவன் இன்னைக்கு ப்ரெஸ் பண்ண விரும்புகிறார். எந்த பாதையில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும் சரி, அந்த பாதையில் உங்களுக்கு ஒரு பாதை காட்ட தேவன் வல்லவராய் இருக்கிறார். அந்த பாதையில் தேவனுடைய பாதைகள் உண்டு, தேவனுடைய வழிகள் உண்டு. அதனால் எந்த ஒரு பாதையிலையுமே வழிகள் இல்லாமல் தேவன் நம்மை நட்டாத்துல விட்டுட்டு போகிற தேவனே கிடையாது. அப்போ அந்த விசுவாசமும் அந்த நம்பிக்கையும் இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த சூழ்நிலையிலிருந்து தேவன் என்னை விடுவித்து என்னை மகிமைப்படுத்துவார், என்னை உயர்த்துவார், என்னை இதிலிருந்து வெளியே கொண்டு வருவார் அப்படிங்கிற விசுவாசம் உங்களுக்கு யார் மேலே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் மேலே இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன செய்வாராம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி. இப்ப நீங்க மரித்து போனதாய் காணப்பட்டு கொண்டிருக்கிற, நீங்க பார்த்து கொண்டிருக்கிற உங்க குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்கள் காரியங்களாக இருக்கட்டும், இனி இதில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கிற எப்படிப்பட்ட ஒரு நபர்களாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட காரியங்களாக இருக்கட்டும், மரித்து போன சூழ்நிலையா இருக்கட்டும், அந்த மரித்த சூழ்நிலையிலிருந்து தேவன் அவர் மேலே நீங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் வைத்திருந்தீங்கன்னா அதை எழுப்புவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதாவது மரித்து போயிடுச்சுன்னா என்ன செய்வோம்? அதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த ஹோப்பும் இருக்க போகிறதில்ல. ஆனால் அப்படிப்பட்ட காரியங்கள், அப்படி மரித்து போய் உங்கள் வீட்டில் காணப்படுகிற ஆவிக்குரிய மரணம் அடைந்திருக்கிற நபர்களை கூட நீங்கள் தேவனை விசுவாசித்தீங்கன்னா, நீங்கள் தேவனை உறுதியாக பற்றி பிடித்து கொண்டிருந்தீங்கன்னா எழுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எழுப்பி என்ன செய்வாராம்? அவருக்கு மகிமையை கொடுத்தார். ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு உங்க வாழ்க்கையிலிருந்து மகிமை வெளியரங்கமாகும். அதை ஏகமா எல்லாருடைய கண்களும் காணும். இந்த காரியத்தை தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய தீர்மானித்திருக்கிறார். அதனால தேவன் சொல்லுகிற ஒரே காரியம், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உங்க விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் உங்கள் மேலேயும் வச்சிடாதீங்க, அதிகமா மனுஷங்க மேலேயும் வச்சிடாதீங்க, தேவன் மேல மட்டும் வைங்க. அப்படி வைக்கும்போது உங்க பிரச்சனைகள்ல தேவன் வெளிப்பட்டு அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவார். மரணித்து போன உங்களுடைய காரியங்களும் அந்த நபர்களும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். தேவனுக்கு மகிமை உண்டாகும். கர்த்தர் நிச்சயமாக இந்த காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல கடந்து போய் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஆவிக்குரிய மரணங்களை வீட்டில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை மாறவே முடியாது, இந்த காரியத்திலிருந்து மீளவே முடியாது, எல்லாம் முடிந்து விட்டது என்ற சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சந்திப்பீராக. சந்தித்து அப்படியாய் மரணித்து போன ஒவ்வொரு காரியங்களும் இயேசுவின் நாமத்துல உயிர் தெழும்புவதாக என்று நான் செபிக்கிறேன். அப்படி உயிரடையும் போது கர்த்தராகிய தேவரீருடைய நாமம் மகிமை அடைவதாக, அந்த குடும்பங்கள்ல அந்த காரியங்கள்ல மகிமை அடைவதாக, பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்காக நீங்க செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, அமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. அமேன்.